மத்த நாடுகளுடைய உறவுகளை வந்து நம்ம பாதுகாக்கிறதும் ரொம்ப முக்கியமானது இல்ல? அதுல வந்து இந்தியாவுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு சார்?
இது நீங்க பார்த்தீங்க, நீங்க சரியா சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரி இன்னொரு முக்கிய காரணம் அலையன்ஸ் சொல்லுவாங்க, அதாவது கூட்டணி. அதை தவிர நம்ம வந்து ராஜதந்திர வலையமைப்பு, அதாவது டிப்ளமேட்டிக் நெட்வொர்க், இது ரெண்டும் முக்கியமான விஷயம். நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ராணுவ கூட்டணியும் கிடையாது. அதாவது நம்ம எந்த மிலிட்டரி அலையன்ஸ்லையும் நம்ம இது நிற்கிறது. நம்மளுடைய என்ன கொள்கைன்னா ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, அதாவது மூலோபாய சுயாட்சிங்கிறது நமது வெளிநாட்டு கொள்கையோட அடித்தளம். அது நம்ம இப்போது பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய வெளிநாட்டு கொள்கை எப்படி இருக்கிறாக்க நம்ம பல துருவ உலகத்தை அமைத்துக்கு பார்த்தோம். அதாவது மல்டி போலார் வேர்ல்டு சொல்லுவாங்க. அதை ஊக்கி நிற்கிறது தான் நம்மளுடைய ஃபாரின் பாலிசி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா முன்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா நாடுகளோடையும், குறிப்பாக எல்லா பெரிய குளோபலி பவர்ஃபுல் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாருடையும் நம்மளுக்கு மிக நல்லுறவு இருக்கிறது. இதான் நம்மளுக்கு என்ன பயன்னு பார்த்தோம்னாக்க, ஏதாவது மிக சிக்கலான உலக நெருக்கடி வருதுன்னு வச்சு, நம்ம வந்து இந்தியாவை எந்த கட்சியும் சார்பாம எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறதுனால அந்த மாதிரி உலக சிக்கலுக்கு முடிவெடுக்கிறதுக்கு நம்மளுடைய செல்வாக்கு பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது.